இது மூணு விதமான மருந்து. காலையில இது, மதியம் இது, ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னால இது. எல்லாத்துலயுமே நெல்லிக்காய் அளவு தான் சாப்பிடணும். இதை சாப்பிடும்போது வெத்தலை பாக்கு போடக்கூடாது. அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை கண்டிப்பா சேர்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம இதை சாப்பிடும்போது உடம்பு சூடாகி நரம்பு முறுக்கேறும். அப்ப மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தாங்க.
சரிங்க, நான் சார்கிட்ட சொல்லிடுறேன்.
ம், பணம் எங்க?
சார், இதில் ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்கு.
சரி, நீங்க போலாம்.
என்ன குருஜியோட ஆசிரமத்தை உங்க வியாபார ஹாஸ்பிட்டல் ஆக்கிட்டீங்க?
தமயந்தி, நான் வாழவே ஆரம்பிச்சிட்டேன். நீ தான் மாட்டிக்கிட்டு இருக்க. அதுல இருந்து எப்படி விடுபட போறேன்னு தான் தெரியல. நாகமாணிக்கத்தை அடையிறதுக்கான அடுத்த முயற்சி என்ன?